அனைவருக்கும் வணக்கம். ஒரு மாநிலத்துல கரூர்ல நடந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு, 20 நாள் கழிச்சு, 30 நாள் கழிச்சு மக்கள் அந்த சம்பவத்தை எப்படி பாக்குறாங்க, மக்கள் மத்தியில எதை மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா மக்களுடைய பார்வை, மக்கள் அந்த சம்பவத்தை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்த தேர்தல்ல எதிரொலிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தையும் அடுத்த தேர்தல்ல அது கொண்டு வரும். சோ அப்படி பாக்குறப்போ இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் மக்கள் மத்தியில எதை மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு, மீடியாக்கள் எதை மாதிரியான ஒரு நரேட்டிவ் இங்க செட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதா நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சம்பவத்துல தொடர்புடையவங்க அப்படின்னா ரெண்டு தரப்புங்க. ஒண்ணு தமிழ்நாடு அரசு, இன்னொன்னு தமிழக வெற்றி கழகம். ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டு அரசை பத்தி என்ன பேச்சுகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாத்துருவோம். இந்த சம்பவம் முடிஞ்ச உடனே அடுத்த நாள் சனிக்கிழமை இரவு இந்த சம்பவம் நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அங்கங்க இந்த சம்பவத்துக்கும் திமுக அரசுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமோ அப்படின்னு சின்னதா ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது எழுப்பப்படுது. எழுப்பப்பட்ட உடனே தமிழ்நாடு அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க அப்படிலாம் எங்களை சந்தேகப்படாதீங்க, நாங்களே ஒரு ஆணையத்தை போட்டு இதை விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அருணா ஜெகதீசன் ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் தலைமையில ஒரு ஆணையத்தை ஃபார்ம் பண்றாங்க. பட் எல்லாருக்கும் என்ன சந்தேகம் அப்படின்னா, இவங்க மேலதான் குற்றச்சாட்டே வைக்கப்படுது, ஆனா இவங்களே ஒரு ஆணையத்தை ஃபார்ம் பண்றாங்களே, இது சரியா விசாரணை நடத்துமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருந்தது. பட் இருந்தாலும் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரணை நடத்துறாங்க, என்ன முடிவுகள் சொல்றாங்க, என்ன ரிப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் அந்த டைம்ல என்ன நடந்தது அப்படின்னா, அடுத்தடுத்து நிறைய குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது திமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் திமுக மீது தொடர்ச்சியா வைக்கப்பட்டது. அது ஆதாரப்பூர்வமாகவும் வைக்கப்பட்டது. சோசியல் மீடியாவில பெரிய அளவுல பரவுச்சு. திமுக தான் இந்த சம்பவத்தை செஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆதாரங்கள் பரவுச்சு. உடனடியா அரசு சைட்ல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அமுதா ஐஏஎஸ் அவர்களை வச்சு ஒரு பிரஸ் மீட் அப்படிங்கிறத நடத்தி இந்த இந்த கேள்விகள்லாம் சோசியல் மீடியாவில போயிட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அந்த பதில் அப்படிங்கிறத கொடுக்க வச்சாங்க. அவங்க ஒரு வருவாய்த்துறை செயலாளர், அவங்கள என்னத்துக்கு கொண்டாந்து இந்த இஷ்யூல உள்ள கொண்டு வந்து அவங்கள அந்த பிரசன்டேஷன் பண்ண வச்சாங்க அப்படின்னு தெரியல. சோ பண்ண வச்சாங்க. பண்ண வச்ச உடனே எல்லாருக்கும் எழுந்த கேள்வி, எல்லா அரசியல் தலைவர்களும் குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் அதை பார்த்துட்டு இவங்களுக்கும் இந்த சம்பவத்துக்கும் என்ன தொடர்பு, அமுதா ஐஏஎஸ் அவர்களுக்கும் இந்த சம்பவத்துக்கும் என்ன தொடர்பு, அவங்க ஏன் வந்து இதை பிரசன்ட் பண்றாங்க? இன்னொரு பக்கம் இதே அரசு தான் அருணா ஜெகதீசன் அவங்க தலைமையில விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்கு. அப்படி நடத்திட்டு இருக்கப்போ அரசு தரப்புல இருந்தே ஒருத்தவங்க வந்து இத மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அந்த விசாரணை பாதிக்கப்படும்ல அப்படின்னு சொல்லி கேள்விகள் எழுப்புறாங்க. சரி, சின்னதா ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, அரசு வந்து கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாங்க, ஒரு பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க டைம்ல அடுத்த நாள், முத நாள் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் கொடுக்குறாங்க. அடுத்த நாள் யார் மேல அதிகமா குற்றச்சாட்டுகள் இந்த சம்பவத்துல வைக்கப்பட்டதோ அந்த செந்தில் பாலாஜி அவர்களே வந்துட்டு நான் இதுக்கு விளக்கம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விளக்கமா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. செருப்பு ஏன் தூக்கி எறியப்பட்டது, செருப்பு வந்து விஜயோட கவனத்தை ஈர்ப்பதற்காக ரசிகர்கள் தூக்கி எறிஞ்சிருப்பாங்க, பவர் ஏன் கட்டாச்சு, ஏன் அந்த இடத்த கொடுத்தோம் அப்படிங்கிற அரைச்சமாவே திரும்ப அரைச்சாங்க. அதை தான் அமுதா ஐஏஎஸ் அவர்களும் சொன்னாங்க, அதை தான் செந்தில் பாலாஜி அவர்களும் சொன்னாங்க. பட் இவங்க பேசுனது, இவங்க அவசரப்பட்ட விதம், இவங்க கேள்விகள் கேட்க விடாம இவங்க மட்டுமே பதில சொல்லிக்கிறது, இந்த விஷயங்களை பாக்குறப்போ திமுக ஏன் அவசரப்படுறாங்க அப்படிங்கிற சந்தேகம் அப்படிங்கிற நரேட்டிவ் அப்படிங்கிறது இங்க செட் ஆக ஆரம்பிச்சது. தமிழ்நாடு அரசு என்ன நினைச்சாங்க அப்படின்னா, நாம இத மாதிரி விளக்கம் கொடுத்தோம் அப்படின்னா சரி மக்கள் புரிஞ்சுப்பாங்க, அரசு தரப்புல இருந்தே வந்து இத மாதிரி முன்னாள் அமைச்சர் பேசுறாரு, ஐஏஎஸ் அதிகாரி பேசுறாங்க அப்படின்னா மக்கள் வந்து இதுல திமுக மேல தப்பு இல்லை அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற ஒரு முயற்சியை திமுக எடுக்க போக, நீங்க தான் ஒரு ஆணையத்தை அமைச்சு வச்சிருக்கீங்கல்ல, அவங்க விசாரணை நடத்திட்டு இருக்காங்கல்ல, அது அவங்க சரியா தப்பா என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி நீங்க என்னத்துக்கு இத மாதிரி அவசரப்படுறீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இப்போ மக்கள் மத்தியில போயிட்டு இருக்கு. பெரிய அளவுல பேசப்பட்டு இருக்கு. திமுக அவசரப்படுறத பார்த்தா ஏதோ இங்க மறைக்கப்படுதோ அப்படிங்கிற கேள்வியை எல்லாருமே எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இதுக்கு எப்படி விடை கிடைக்கும் அப்படின்னா, இந்த சந்தேகங்களுக்கெல்லாம் விடை கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், மத்திய அரசுகிட்ட இருந்து ஒரு 8 நபர்கள் கொண்ட குழு அப்படிங்கிறது வந்து விசாரணை நடத்தினாங்க. அது வந்து அருணா ஜெகதீசன் அவங்க நடத்துற விசாரணை மாதிரி இல்ல. அவங்க விசாரணையில பதில் சொல்லக்கூடிய நபர், பாதிக்கப்பட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய நபரே திமுக நபரா இருந்தாங்க. பட் இந்த விசாரணையில அந்த 8 பேர் கொண்ட இந்த குழுவோட விசாரணையில அண்ணாமலை அவர்கள் வந்து கூடவே இருந்தாங்க. அந்த 8 பேர் கூடயே ஃபுல்லா போயிட்டு தமிழ்ல சொல்லக்கூடியதை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருந்த நபர் அப்படின்னா அண்ணாமலை தான். அண்ணாமலை ஒரு இடத்த இருக்காரு அப்படின்னா, அதுவும் திமுக மேல குற்றம் சாட்டப்படுற இடத்த இருக்காரு அப்படின்னா, அவர் அங்க நடந்த சம்பவங்களை எந்த அளவுக்கு டீப்பா எடுத்து திமுக மேல குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னா இருக்கு அப்படிங்கிறத அந்த குழு கிட்ட சொல்லியிருப்பாரு அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். திமுகவை அடிக்கிறது அப்படின்னா அண்ணாமலை வந்து மொத ஆளா வந்து அடிப்பாரு. அதாவது சோசியல் மீடியாவில ஆதாரங்கள் பரவுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அதுக்கு விளக்கம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முன்னாடி வந்து நின்னு விளக்கம் கொடுத்தது அப்படிங்கிறது மக்கள் மத்தியில ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்பி இருக்கு. சோ மக்கள் எல்லாருமே இவங்க ஆணையம் இவங்களெல்லாம் நம்பாம இன்னொரு பக்கம் மத்திய அரசு அந்த குழு அனுப்பிச்சு வச்சாங்க இல்லையா, சோ அந்த குழு என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அருணா ஜெகதீசன் அந்த ஆணையத்தை இப்ப மக்கள் வந்து ஒரு குழுவாவே பாக்குறது கிடையாது. ஒரு மாநில அரசு அப்படின்னா அது கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது எல்லாமே அந்த மாநில அரசு கட்டுப்பட்டு தான் நடக்கும். பட் மாநில அரசோட கட்டுப்பாட்டுல இல்லாத 2 விஷயம்னா ஒண்ணு மத்திய அரசு, இன்னொன்னு நீதிமன்றம். சோ இந்த விஷயம் நீதிமன்றத்தை நோக்கி மத்திய அரசு அமைச்ச அந்த குழுவால நகர்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம், இவங்க மேல ஆரம்பத்திலேயே இந்த சம்பவம் நடந்த உடனே வைக்கப்பட்ட ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, விஜய் லேட்டா வந்தாரு, சாயங்காலம் 7 மணிக்கு தான் வரப்போறாரு அப்படின்னா 6 மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய எக்ஸ் பேஜ்ல அனௌன்ஸ் பண்ணிருக்கலாம்ல, 12 மணின்னு சொல்லிட்டு ஏன் 7 மணிக்கு வந்தாரு அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வைக்கப்பட்டது. பட் அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, இதுக்கு பின்னாடி சதி வேலை இருக்கு அப்படின்னு வெளிவர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாம் விஜய் லேட்டா வந்ததை மறந்துட்டு இத திட்டமிட்ட சதி அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. தமிழக வெற்றி கழகமும் ஆமாங்க, நாங்க இதுக்கு முன்னாடி எத்தனையோ கூட்டம் நடத்திருக்கோம், இதை விட அதிகமா கூட்டத்தெல்லாம் கூட்டியிருக்கோம், அப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது கிடையாது, இங்க நடந்தது எங்களுக்கு பல சந்தேகத்தை எழுப்புது அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகத்தோட வழக்கறிஞர் வந்து நேரடியா செந்தில் பாலாஜி மேல குற்றம் சாட்டுற அளவுக்கு அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு, நாங்க அதை வந்து நீதிமன்றத்துல ஒப்படைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. சோ இந்த நீதிமன்றம் சம்பந்தமான தமிழக வெற்றி கழகம் போட்ட அந்த வழக்கு, அந்த மனு அப்படிங்கிறது நாளைக்கு விசாரணைக்கு வரும். பட் அதை தாண்டி இந்த வழக்கு விசாரணை ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் இந்த விஷயத்துல என்ன ரியாக்ட் பண்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அவருக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும்ல. இத மாதிரி என்னதான் இருந்தாலும் நம்ம மேல தவறே இல்லை அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லிக்கிட்டாலுமே நம்மளால ஒரு சம்பவம் நடந்துடுச்சு அப்படிங்கிறப்போ, இத்தனை உயிர்கள் போயிருக்கு, இத்தனை பேருக்கு அடிபட்டிருக்கு அப்படிங்கிறப்போ ஒரு குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும்ல. சோ அந்த குற்ற உணர்ச்சியில விஜய் என்ன ரியாக்ட் பண்ண போறாரு, இந்த விஷயத்தை பத்தி அவர் என்னப்பா பேச போறாரு அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஒரு 2 நாள் 3 நாள் ஆச்சு அவர்கிட்ட இருந்து வீடியோ அப்படிங்கிறது வெளியில வர்றதுக்கு. பட் அந்த வீடியோ பெரிய சாட்டிஸ்பாக்சனா இருந்ததா, பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ற மாதிரி இருந்ததா அப்படின்னா உண்மையாலும் அது கேள்விக்குரிய ஒரு விஷயம் தாங்க. தப்பு இருக்கா இல்லையான்னு விசாரணையில யார் மேல தப்புன்னு தெரிய வரும். ஆனா ஒரு தார்மீக ரீதியா ஒரு மன்னிப்பு அப்படிங்கிறது கேட்கணும் அப்படிங்கிற விஷயம்னா எதிர்பார்க்கப்பட்டது. பட் அந்த வீடியோல இல்லாததுனால அது நிறைய பேருக்கு ஒரு டிசப்பாயின்மெண்டாவும் இருந்தது. பட் அதுக்கப்புறம் விஜய் இப்போ அமைதியா ஆனதுக்கு அப்புறம் என்ன ஒரு நரேட்டிவ் பொலிட்டிக்கல் சைட்ல செட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, விஜய் வந்து இந்த தேர்தலில் கூட்டணியை இனிமேல் அணுகுவாரு. ஏன்னா அரசியலோட ஆழம் அப்படிங்கிறத விஜய் வந்து முழுசா பார்த்துட்டாரு. சோ முதல் தேர்தலிலேயே ஒரு நடிகர் கட்சி தொடங்கி வெறும் ரசிகர்களை மட்டுமே வச்சு கட்சி தேர்தலை எதிர்கொள்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அரசியல் களம் அப்படிங்கிறது அவ்வளவு ஈஸியா கிடையாது. அது போக திமுக மாதிரி ஒரு கட்சியை எதிர்த்து இங்க ஒரு புது கட்சி ஃபைட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா முதல் தேர்தல்ல ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். திமுக அவ்வளவு ஈஸியா விட்டுற மாட்டாங்க. புதுசா ஒரு கட்சி முளைச்சி வந்து அவங்க எதிர்க்கிறத திமுக விரும்புவாங்களா என்ன? சோ இத மாதிரி தொடர்ச்சியான அழுத்தம் அப்படிங்கிறது விஜய்க்கு இருக்கும். அத இன்னும் இருக்கக்கூடிய இந்த 4 மாசத்துல 5 மாசத்துல அவர் எதிர்கொண்டு இனிமே வேட்பாளர் சூஸ் பண்ணி அதை கொண்டு போறது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு கடினமான ஒரு விஷயமா இருக்கும். சோ விஜய் கூட்டணியை நோக்கி இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நகருவார் அப்படிங்கிறது, நகர்ந்து பாடம் படிச்சுக்கிட்டு ஒரு அரசியல் தலைவரா உருவெடுப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவும் செட் ஆயிட்டு இருக்கு. விஜயோட மௌனம் அப்படிங்கிறதும் நமக்கு பல சந்தேகங்களை எழுப்புது. ஏன்னா இன்னும் 2-3 வாரத்துக்கு பிரச்சாரம் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு அபிஷியலா சொல்லியிருக்காங்க. இன்னும் 2-3 வாரம் போகுது அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாசம் அப்படிங்கிறது நம்ம கடக்க போறோம். தேர்தலை நோக்கி நெருங்கிக்கிட்டே இருக்கோம். அப்படிங்கிறப்போ இப்போதைக்கு திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு அலைன்ஸ்குள்ள விஜய் வந்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் அப்படிங்கிறது செட் ஆகிட்டு இருக்கு. இது போக இந்த தேர்தலுக்குள்ள அவரால் தனிச்சு 234 தொகுதிக்கும் தயாராக முடியுமா அப்படின்னா முடியாது. திமுக பெரிய அளவுல அழுத்தம் அப்படிங்கிறத கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பட் விஜய் என்னத்தை யோசிச்சுட்டு இருக்காரு, ஏன் இன்னும் அமைதி காக்குறாரு? அந்த வீடியோ பேசிட்டார் அப்படின்னு சொல்லாதீங்க, அந்த வீடியோ எதிர்பார்த்ததுக்கான பதில் கிடையாது. இன்னும் விஜய் கிட்ட இருந்து விஜய் ரசிகர்கள் வந்து பெரிய அளவுல தொண்டர்கள் வச்சுக்கலாம், தொண்டர்கள் வந்து பெரிய அளவுல எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பட் விஜய் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்னு தெரியல. அவருக்கு இங்க 2 ஆப்ஷன் வந்து ஓப்பன்ல இருக்கு. ஒன்னு ஏடிஎம்கே அலைன்ஸ், இல்ல என்டிகே அலைன்ஸ். பட் அலைன்ஸே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் பட் ஒரு பெரிய மாற்றத்துக்குரிய ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். என்ன பண்றாரு, என்ன யோசிக்கிறாரு அப்படிங்கிறது தெரியல. அவர் எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து மக்கள் மத்தியிலே இந்த சம்பவம் குறித்த ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். அது கண்டிப்பா தேர்தல்ல எதிரொலிக்கும். பட் என்ன பண்றாரு, என்ன பேச போறாரு, இனிமேல் அவர் பேசக்கூடிய விஷயங்கள் தான் இந்த கரூர் துயர சம்பவத்துல யார் குற்றவாளி அப்படிங்கிற விஷயத்த நிலைநிறுத்தவே போகுது. விஜயோட பேச்சு தான் இனிமே இந்த சம்பவத்துல யார் குற்றவாளி அப்படிங்கிறத கிட்டத்தட்ட மக்கள் மத்தியில மனசுல பதிய வைக்க வேண்டிய ஒரு விஷயம். பட் என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.